ஜோடியாக் சயின்ஸ்ன்னு சொல்லப்படுற ராசி பலன்கள் மொத்தம் பன்னெண்டுங்கிறது கண்டிப்பாக எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். சின்ன வயசுலேருந்து நிறைய பேர் இந்த ராசி பலன்களை ஃபாலோ பண்ணுறவரும் இருப்பீங்க. பட் உண்மையிலேயே பதிமூணு ராசி பலன்கள் இருக்குன்னு சொன்னால் உங்களால் நம்ப முடியுதா? Yes, this is unsigned. பதிமூன்றாவது ராசி பலன். ஃபர்ஸ்ட் இந்த ஜோடியாக் சயின்ஸ், இந்த ராசி பலன்கள் எங்கிருந்து உருவாச்சுங்கிறத நம்ம புரிஞ்சுக்கிட்டா இந்த பதிமூணாவது ராசி பலன் என்னங்கிறத நம்மளால இன்னும் தெளிவாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடியும். ஆரம்ப காலகட்டத்தில் இந்த நிலவோட மூமெண்ட்டையும் நம்ம பூமியோட மூமெண்ட், இந்த சூரியனோட மூமெண்ட் எல்லாத்தையுமே பார்த்தீங்கன்னா நட்சத்திரங்களை வச்சு தான் கணிச்சிட்டு இருந்தாங்க. அதுலேயுமே முக்கியமாக நிலவு வந்து ரொம்ப ஈஸியாக கணிக்கக்கூடியது. அமாவாசை பௌர்ணமின்னு சொல்லி ஒரு குறிப்பிட்ட டைம் பீரியடில் அது மறைந்து தோன்றதை வச்சு ஈஸியாகவே ஒரு மாத கணக்கை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட முடியும். அந்த காலத்தில் எல்லாத்துலேயுமே எவ்வளோ நிலவுகள் தோன்றி மறையுதோ அதுக்கேற்ற மாதிரி தான் கால கணக்கே எடுப்பாங்களாம். பருவகாலம் இப்போ வருது அப்போ வருதுங்கிறத ஈஸியாக அந்த நிலவு தோன்றி மறையதை வச்சு தான் அவங்க நோட் பண்ணிட்டு இருந்தாங்க. பட் திடீர்னு ஒரு நிலவை மட்டும் பார்த்து இந்த பருவ காலத்தில் தான் நம்ம இருக்கோங்கிறத உங்களால் ஈஸியாக கெஸ் பண்ண முடியாது. எந்த மாதத்தில் இருக்கோங்கிறதையுமே தெளிவாக சொல்ல முடியாதுல்ல. ஏன்னா நிலவு எப்போதுமே ஒரே போல தான் இருக்குது, ஒரே முகத்தை மட்டும் தான் நம்ம கண்ணில் காய்ச்சிட்டு இருக்கு. ஸோ இதனால் நிலவை ஒரு டைம் பீரியடாக வச்சு நம்ம எந்த பருவ காலத்தை இருக்கோங்கிறத மார்க் பண்ணுறதுக்காகவே நட்சத்திரங்களை படிக்க ஆரம்பிச்சாங்க. பட் எல்லா நட்சத்திரங்களும் ஒரே போல தான் நம்ம பூமியிலிருந்து பார்க்கும்போது தெரியும். அதனால் ஒரு நட்சத்திரத்தை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணாமல் அதை சுற்றி இருக்க மற்ற கூட்டமாக இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை ஒன்றா சேர்த்து அது ஒரு விண்மீன் கூட்டமாக கான்ஸ்டலேஷனாக உருவாக்குனாங்க. மனிதர்கள் தான் டெக்னிக்கலாக அந்த கான்ஸ்டலேஷன் ஃபார்முலாவே கொண்டு வந்தது. ஸோ இந்த இடத்துல அந்த கான்ஸ்டலேஷனுங்கிறது முழு உருவத்தை நம்ம கண்ணில் காட்டாது, அந்த உருவத்தை மாதிரி இருக்கக்கூடிய ஒரு ஷேப்பை தான் காட்டும். வட்டம், சதுரம், ட்ரையாங்கிள் சொல்லி இருக்கக்கூடிய அந்த ஷேப்புக்கு மனிதனே ஒரு உருவத்தை கொடுத்து அதை ஒரு தொகுதியாக மாற்றினான். அண்ட் இந்த விண்மீன் தொகுதிகள் எப்பப்பெல்லாம் நம்ம வானத்தில் தோன்றி மறையுதோ அப்போல்லாம் ஆப்வியஸாக நம்ம இந்த பருவ காலத்தில் இருக்கோங்கிற ஒரு விஷயத்தை மனிதர்களால் ஈஸியாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ண முடிஞ்சுது. பட் இதுலேயே ஒரு சின்ன சிக்கல் இருக்கு. சில விண்மீன் தொகுதிகள் அந்த கான்ஸ்டலேஷன் பார்த்தீங்கன்னா எப்போதுமே வானத்தில் இருக்கும். அதை சர்க்கம்போலார் கான்ஸ்டலேஷன் சொல்லுவாங்க. அதை வச்சு பருவ காலங்களை ஃபாலோ பண்ணுறது கஷ்டம். பட் அதுவே சில கான்ஸ்டலேஷன் சில சமயங்களில் மட்டும் தோன்றி மறையும். இதுக்கு காரணம் சூரியன் அந்த கான்ஸ்டலேஷனை நிஜமான அண்டத்தில் வந்து பார்த்தீங்கன்னா மறைச்சிட்டு இருக்கு. ஸோ பூமிக்கும் அந்த கான்ஸ்டலேஷனுக்கும் நடுவில் சூரியன் இருக்கு. அதனால தான் நம்ம அந்த கான்ஸ்டலேஷனை பார்க்க முடியலங்கிறத மனிதன் அண்டர்ஸ்டாண்ட் பண்றான். ஸோ இதெல்லாமே சூரியனால் மறைக்கப்படக்கூடிய கான்ஸ்டலேஷன், அந்த விண்மீன் கூட்டத்தை சூரியன் எக்லிப்ஸ் பண்ணுது அப்படிங்கிறத அவன் அண்டர்ஸ்டாண்ட் பண்றான். இப்படி எக்லிப்ஸ் பண்ணும்போது கண்டிப்பாக அந்த சூரியன் அந்த கான்ஸ்டலேஷனை கடந்து போய் தான் ஆகணும். ஸோ அந்த கான்ஸ்டலேஷன் நம்ம நோட் பண்றது மூலியமா சூரியனோட மூவ்மெண்ட்டையும் ட்ராக் பண்ணலாம், அதே மாதிரி பருவ காலங்களையுமே ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற தாட்டில் அந்த கான்ஸ்டலேஷன்ஸை மார்க் பண்றான். ஸோ அந்த வகையில் தான் மொத்தம் பன்னெண்டு கான்ஸ்டலேஷன் இந்த சூரியன் கடந்து போறதை அவன் நோட் பண்றான். ஒவ்வொரு நாகரிகத்தை சம்மந்தப்பட்டவங்களும் இந்த மாதிரி தங்களுக்கேற்ற அந்த பேர்களில் அந்த கான்ஸ்டலேஷனை அழைத்திருந்தாலும் இப்போதைக்கு அந்த பன்னெண்டு கான்ஸ்டலேஷன் தான் ஜோடியாக் சயின்ஸ் பன்னெண்டு ராசி பலன்களாக மாறி நிற்குது. அதுக்கப்புறம் இந்த சூரியன் இந்த கான்ஸ்டலேஷனை கடந்து போதும்னு சொல்லி அதை பேஸ் பண்ணி ராசி பலன்கள் உருவாக்கப்பட்டதை தவிர்த்து அதுக்கு முன்னாடி வரைக்கும் இந்த கான்ஸ்டலேஷன் எப்போதுமே வானத்தில் தென்பட்டு தான் இருந்துச்சு. இந்த கான்ஸ்டலேஷன் பருவ காலங்களையும் சூரியனோட மூவ்மெண்ட்டையும் கண்டுபிடிக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு. சூரியன் கடந்து போகிற அந்த பன்னெண்டு கான்ஸ்டலேஷனை தான் ஜோடியாக் கான்ஸ்டலேஷன் சொல்கிறாங்க. அதை தான் பன்னெண்டு ராசி பலன்களாக ஃபாலோ பண்ணிட்டு இருக்கோம். பட் இதில் ஒரு சின்ன சிக்கல் என்னன்னு கேட்டிங்கன்னா, சூரியன் பன்னெண்டு கிடையாது, பதிமூணு கான்ஸ்டலேஷனை ஃபாலோ பண்ணிட்டு போகுது. ஸோ சூரியனோட அந்த பாதையை நீங்கள் ட்ரேஸ் பண்ணி பார்க்கும்போது அதில் பதிமூணு மேஜர் கான்ஸ்டலேஷன் இருக்கும். அதை தாண்டி நிறைய குட்டி குட்டி கான்ஸ்டலேஷன் அங்கங்கே இருக்க தான் செய்யுது. பட் அது எல்லாமே டிம்மான ஸ்டார்ஸ் கொண்டிருக்க அந்த சமயத்தில் பெருசாக அதை வந்து கண்டுக்கிறது கிடையாது. எயிட்டி எயிட் மேஜர் கான்ஸ்டலேஷன்ஸில் மொத்தம் பதிமூணு கான்ஸ்டலேஷனை இந்த சூரியன் கடந்து போகுது. ஸோ அப்படி பார்த்தா பதிமூணு ஜோடியாக் சைன்ஸ் இருக்கு. அந்த பதிமூணாவது ஜோடியாக் சைனோட பேர் தான் ஆஃபேயூகஸ். இந்த ஜோடியாக் கான்ஸ்டலேஷன்லேயே கொஞ்சம் பெரிய கான்ஸ்டலேஷன் இந்த ஆஃபேயூகஸ் தான். இது எங்கே செட் ஆகியிருக்குன்னா செஜிடேரியஸ் அண்ட் ஸ்கார்பியஸ், அதாவது தனுசு அண்ட் விருச்சிகம், இந்த ரெண்டு கான்ஸ்டலேஷனுக்கும் நடுவில் தான் செட் ஆகியிருக்கு. தனுசு விருச்சிகத்தை காட்டிலும் இந்த ஆஃபேயூகஸ் தான் மிக பெருசு. அண்ட் விருச்சிகத்தில் நம்ம சூரியன் ஸ்பெண்ட் பண்ணுற அந்த டைமை விட இந்த ஆஃபேயூகஸில் ரெண்டு மடங்கு அதிகமான டைம் ஆக்சுவலாக சூரியன் ஸ்பெண்ட் பண்ணுது. நவம்பர் டுவெண்ட்டி நைனில் ஆரம்பித்து டிசம்பர் செவன்டீன் வரைக்கும் சூரியன் இந்த ஆஃபேயூகஸ் கான்ஸ்டலேஷனில் தான் இருக்குமாம். அதுக்கப்புறம் ஸ்கார்பியஸ் விருச்சிகத்தில் வெறும் ஏழு நாட்கள் மட்டும்தான் இந்த சூரியன் ஸ்பெண்ட் பண்ணுது. ஸோ விருச்சிகத்தை காட்டிலும் அஃபேயூகஸில் தான் அதிக நாட்கள் சூரியன் டைம் ஸ்பெண்ட் பண்ணுது. ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது விருச்சிகத்தை விட அவங்க அஃபேயூகஸை தான் கன்சிடரேஷனில் எடுத்துருக்கணும். பட் ஏன் கன்சிடர் பண்ணல? ஏன் இது வந்து பதிமூணாவது அஸ்ட்ராலஜிக்கல் சைனா இல்லை? அதை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த அஃபேயூகஸை பற்றி சில விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாம். அஃபேயூகஸ் ஒன்றும் இப்போதைக்கு புதுசாக கண்டுபிடிக்கப்பட்ட கான்ஸ்டலேஷன் கிடையாது. பழங்கால கிரேக்க ரோமானியர்களே இதை வந்து ஃபாலோ பண்ணியிருக்காங்க. ரெண்டாம் செஞ்சுரியில் டாலமி அவர் கண்டுபிடிச்ச அந்த நாற்பத்தெட்டு கான்ஸ்டலேஷனில் இந்த கான்ஸ்டலேஷனுக்கு செர்பன்டாரஸ் அப்படிங்கிற ஒரு பேரை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காரு. செர்பன்டனா பாம்பு. ஸோ அஃபேயூகஸோட உண்மையான தமிழ் மொழியாற்றம் என்னன்னு கேட்டிங்கன்னா பாம்பை கையாள்பவன் இல்லை பாம்பினை உடையவன், கிட்டத்தட்ட ஸ்னேக் பேரர்னு சொல்லுவாங்க. அண்ட் அஃபயோகஸோட அந்த சிம்பிளை பார்த்தாலே உங்களுக்கு புரியும், ஒரு மனிதன் கையில் பாம்பு வச்சிருக்கிறது போல தான் அந்த மொத்த சிம்பிளே வடிவமைக்கப்பட்டிருக்கும். அந்த கான்ஸ்டலேஷனோட டிசைனும் பார்த்தாலே உங்களுக்கு புரியும்னு நினைக்கிறேன். கையில் ஒருத்தன் பாம்பு வச்சுக்கிறது போல தான் வானத்தில் நீங்கள் பார்த்தாலே தெரியும். ஸோ சென்டரில் இருக்கக்கூடிய அந்த மனிதனோட உடம்பை தான் அஃபயோகஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த மனிதன் பேர் தான் அஃபயோகஸ். கையில் வச்சிருக்க அந்த பாம்புக்கு செர்பன்ஸுங்கிற ஒரு பேர் பார்த்தீங்கன்னா கொடுக்கப்பட்டிருக்கு. செர்பன்ஸுங்கிறதே தனியாக ஒரு கான்ஸ்டலேஷன் நீங்கள் கன்சிடர் பண்ணிக்கலாம். செர்பன்ஸோட தலைப்பகுதியை செர்பன்ஸ் கேபியூட்டனும், செர்பன்ஸோட வால் பகுதியை செர்பன்ஸ் குவாடா அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. சிம்பிளாக அந்த பாம்பை கையில் பிடிச்சிருக்கிறவனோட பேர் தான் அஃபயோகஸ். ஸோ கிரேக்க மித்தாலஜி படி அவங்க சொன்ன அந்த கதைப்படி பார்க்கும்போது அஃபயோகஸ் ஒரு காட் ஆஃப் மெடிசன். அவர் கையில் இருக்க பார்த்தீங்கன்னா பாம்பு, அந்த பாம்போட விஷத்தால் இவர் ஒரு இம்மோர்டாலிட்டி சீரமை பார்த்தீங்கன்னா உருவாக்கியிருக்காரு. அதாவது அந்த பாம்போட விஷத்தை வச்சு மனிதர்களுக்கு சாகா வரத்தை கொடுக்க முடியுங்கிற மாதிரி ஒரு மருந்தை உருவாக்க இது பிடிக்காத அந்த ஜீஸ் கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா மனிதர்களுக்கு எப்போதுமே சாவு கண்டிப்பாக வந்து தீரணும், சாகா வரத்தை நீ கொடுக்கக்கூடாதுன்னு சொல்லி அவரை அந்த இடத்துலேருந்து வானத்துக்கு பேனிஷ் பண்ணிட்டாராம். ஸோ அதனால தான் அவர் த கண்டுபிடிச்ச அந்த பாம்போடைய அங்கே போய் வானத்தில் செட்டில் ஆன மாதிரி ஒரு கதை இருக்குது. ரோமானியர்கள் இந்த மாதிரி அஃபயோகஸ்ங்கிற ஒருத்தன் தன் உடம்புல அந்த பாம்பை கேடயமாக சுற்றி சண்டைக்கு போனான் அப்படிங்கிற மாதிரியும் ஒரு கதை சொல்லுவாங்க. ஒவ்வொரு நாகரிகத்திலையும் தனித்தனி கதைகள் இருந்தாலும் பேசிக்காக பார்க்கும்போது மனிதன் கையில் பாம்பு இருக்கிறது தான் இந்த அஃபயோகஸோட சிம்பிளாகவே இருக்குது. இந்த அஃபயோகஸோட பிரைட்டஸ்ட் ஸ்டார் ஆல்ஃபா அஃபோச்சி. இந்த ஸ்டார் கரெக்டாக அஃபயோகஸோட அந்த தலையில தான் அமைக்கப்பட்டிருக்கும். இதை நீங்கள் கண்டுபிடிச்சிட்டிங்கன்னா மீதி அஃபயோகஸ் அந்த கான்ஸ்டலேஷனை ஃபாலோ பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. இந்த அஃபயோகஸை சுற்றி தான் செஜிடேரியஸ், அக்விலா, நம்ம ஸ்கார்பியஸ்ன்னு சொல்கிற மற்ற கான்ஸ்டலேஷன்லாம் அமைக்கப்பட்டிருக்கு. இது எல்லாத்தையும் காட்டிலும் இந்த அஃபயோக்கஸ் கொஞ்சம் பெருசு தான். அப்படி இருக்கும்போது ஏன் இந்த அஃபயோக்கஸை ஆக்சுவலாக ஜோடியாக் சைனில் அவங்க சேர்க்காம விட்டாங்க? மற்ற அந்த கான்ஸ்டலேஷனை காட்டிலும் இது பெருசாக இருக்கும்போது இதை கண்டிப்பாக சேர்த்தே இருக்கணுமே, ஏன் ஜோடியாக் சைன் அந்த அஃபயோக்கஸ் இல்லைனா? வெல், அதுக்கு ரெண்டு காரணங்கள் சொல்லப்படுது. முதல் காரணம், ஏன்ஷியன்ட் பேபிலோனியன்ஸ் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய அந்த முந்நூற்றறுபது நாட்களை முப்பது முப்பது நாட்களாக வந்து பிரிக்க ட்ரை பண்ணாங்க. அந்த நாட்களோட குறிப்பாக எடுக்கிறதுக்காக தான் இந்த கான்ஸ்டலேஷனை அவங்க ஃபாலோ பண்ணாங்க. அவங்களுக்கு தேவை பன்னெண்டு கான்ஸ்டலேஷன். ஸோ அந்த மாதங்களில் அவங்களுக்கு தென்படுற அந்த கான்ஸ்டலேஷனை மட்டும் தான் இவங்க ஃபாலோ பண்ணதாக சொல்லப்படுது. ஸோ பதிமூணாவது எக்ஸ்ட்ரா கான்ஸ்டலேஷன் அவங்களுக்கு தேவையில்லை டெக்னிக்கலாக பார்க்கும்போது. ஸோ பன்னெண்டு மாதங்களை ஃபாலோ பண்ணுறதுக்கு எங்களுக்கு பன்னெண்டு கான்ஸ்டலேஷன் இருந்தால் போதுமானது அப்படிங்கிற மாதிரி தான் அவங்க அந்த பன்னெண்டு சைனையும் வந்து பார்த்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. அதுலேயுமே முக்கியமாக அஃபயோக்கஸை அவாய்ட் பண்ணதுக்கான காரணம், அதை டக்குன்னு பார்த்தோன்னே கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா அஃபயோக்கஸோட நட்சத்திரங்கள் எதுவுமே அவ்வளோ பிரைட்டாலாம் உங்களுக்கு தெரியாது. அஃபயோக்கஸை நீங்கள் கண்டுபிடிக்கணும்னா அது பக்கத்தில் இருக்கக்கூடிய ஸ்கார்பியஸ் அந்த விருச்சக கான்ஸ்டலேஷனை ஃபாலோ பண்ணாதான் உங்களால் அஃபயோக்கஸே கண்டுபிடிக்க முடியும். அந்த விருச்சகத்தோட வால் இருக்குல்ல, அந்த வாளுக்கு பக்கத்தில் தான் அஃபயோக்கஸ் எப்போதுமே உட்காந்துட்டு இருப்பாப்ல. ஸோ விருச்சகத்தோட அந்த தேல் வாளை நீங்கள் கண்டுபிடிச்சி தான் அந்த அஃபயோக்கஸே ஃபாலோ பண்ண முடியும். அதுக்கு பேசாமல் நான் அந்த விருச்சகத்தையே கன்சிடரேஷனில் எடுத்துக்கலாம், எதுக்கு நான் இதை கண்டுபிடிச்சி அதை கண்டுபிடிக்கணும்னு சொல்லி வெறும் ஏழு நாட்கள் சூரியன் தங்கக்கூடிய அந்த விருச்சகத்தையே அவங்க அந்த மாதத்துக்கான கான்ஸ்டலேஷனை எடுத்துக்கிட்டாங்க. ஸோ அஃபயோக்கஸ் அதுக்கப்புறம் அவங்களுக்கு தேவைப்படலை. ஸோ அதனால் அவங்க அந்த கன்சிடரேஷனுக்குள்ளே போகவே இல்லை. மாடர்ன் டைம்லையுமே அதாங்க, அஃபயோக்கஸ் அவங்களால பார்த்தோன்னே வானத்தில் கண்டுபிடிச்சிட முடியாது. ஏன்னா கொஞ்சம் பெருசாகவே இருக்கும், நிறைய நட்சத்திரங்கள் உங்களால் டக்குன்னு ஃபாலோ பண்ண முடியாது. முதல்ல விருச்சகத்தோட அந்த வாளை கண்டுபிடிச்சி அதுக்கப்புறம் அஃபயோக்கஸை அவங்களால மேப் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி அஸ்ட்ராலஜிக்கும் அஸ்ட்ரானமிக்கும் நிறையவே டிஃப்ரென்ஸ் இருக்குது. அஸ்ட்ராலஜி படி பார்க்கும்போது அவங்க முந்நூற்றறுபது டிகிரி வந்து பார்த்தீங்கன்னா அகைன் முப்பது முப்பது டிகிரியாக வந்து பிரிச்சுப்பாங்க. அண்ட் ஆல்ரெடி பன்னெண்டு மாதத்துக்கு பன்னெண்டு கான்ஸ்டலேஷன் இருக்க அந்த சமயத்தில் அந்த சயின்ஸையே இந்த பக்கம் அஸ்ட்ராலஜிக்கும் அவங்க யூஸ் பண்ணிக்கிட்டாங்க. அவங்களுக்கு பதிமூணாவது ஒரு பிரிவு தேவையில்லை, தேவையும் படலை. முந்நூற்றறுபது டிகிரி அவங்களால பதிமூணாக பிரிக்க முடியாதுல்ல. ஸோ டெக்னிக்கலாக பார்க்கும்போது அஃபயோக்கஸ் ஒரு தேவைப்படாத கான்ஸ்டலேஷனாக தான் இருக்குது. மோர் லைக் ஒரு ஒதுக்கப்பட்ட கான்ஸ்டலேஷன் அப்படிங்கிற மாதிரி எடுத்துக்கலாம். இதையே காரணமாக வச்சு இப்போதைக்கு புதுசாக அஸ்ட்ராலஜின்னு சொல்லி கிளம்புற நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த நவம்பர் டுவெண்ட்டி நைன்ல ஆரம்பிச்சு டிசம்பர் செவன்டீனுக்குள்ள பிறந்தவங்க எல்லாருமே அஃபயோக்கஸ் போல ரொம்ப தனிமையில தான் இருப்பாங்க, அதாவது இன்ட்ரவர்ட்டாக இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரிலாம் குறிப்பு சொல்லிட்டு இருக்காங்க. அதை தாண்டி இன்னும் ஒரு படி மேலே போய் இந்த சமயத்தில் பிறந்தவங்க டாக்டர் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. காரணம், இந்த அஃபயோக்கஸ் கையில் இருக்க பார்த்தீங்கன்னா அந்த பாம்பு, அந்த பாம்பு தான் டெக்னிக்கலாக இப்போதைக்கு மாடர்ன் மெடிக்கல் சயின்ஸோட ஒரு சிம்பிளாகவே இருக்குது. நிறைய ஆம்புலன்ஸில் இந்த மெடிக்கல் சயின்ஸ் மெடிக்கல் புக்லலாம் நீங்கள் அதை பார்த்துக்கலாம், ஒரு போலில் ரெண்டு பாம்பு வந்து சுற்றி இருக்க மாதிரி. அது டெக்னிக்கலாக அந்த அஃபயோக்கஸ் கையில் இருக்க அந்த பாம்போட அந்த சிம்பிளை இன்ஸ்பயர் பண்ணி தான் வரைஞ்சிருக்காங்க. அந்த பாம்போட டிசைனும் அஃபயோக்கஸ் பாம்புக்கும் சம்மந்தம் இருக்கிறது உண்மைதான். பட் இதை வச்சு இந்த டைம் பீரியடில் பிறந்தவங்க டாக்டர் ஆகிடுவாங்க அப்படின்னு சொல்கிறது எல்லாமே கட்டுக்கு தான். நீங்கள் படித்தாதான் டாக்டர் ஆக முடியும். அந்த டைம் பீரியடில் பிறந்தாலாம் டாக்டர் ஆக முடியாது, யாராக இருந்தாலும் படித்தாதான் டாக்டர் ஆக முடியும். இப்போதைக்கு வெஸ்டர்ன் சைடில் புதுசாக வர நிறைய அஸ்ட்ராலஜிஸ்ட் ஆக்சுவலாக அந்த பதிமூணாவது ஜோடியாக் சைனுமே பார்த்தீங்கன்னா ஒரு கன்சிடரேஷனுக்குள்ள எடுத்து தான் அந்த மாதிரி குறி சொல்லிட்டு இருக்காங்க.
நம்ம ஊரில் இதை ஆரம்பிச்சாங்களான்னு தெரியல. நம்ம ஊரில் உண்மையிலே அந்த அஃபிசிக்கஸுக்கு என்ன பேர் தமிழுங்கிறதும் எனக்கு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் மறக்காம கீழே சொல்லுங்கள். எப்படி பார்த்தாலும் சூரியன் இந்த அஃபிசிக்கஸ் கான்ஸ்டலேஷனுமே கடந்து போகிறது உண்மைதான். இதேமே தாண்டி அந்த கான்ஸ்டலேஷன் மேப்பை நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா நிறைய குட்டி குட்டியாக ஃபெயிண்டாக கண்ணுக்கு தெரியாத அந்த நட்சத்திரங்களை வச்சிருக்கக்கூடிய கான்ஸ்டலேஷனுமே சூரியன் கடந்து போகுது. பட் அதை நம்ம பூமியிலிருந்து பார்க்கறது கஷ்டம். ஸோ அதனால அதை நம்ம கான்ஸ்டலேஷனை எடுத்துக்கல. சூரியன் மொத்தம் பதிமூணு ஜோடியாக் கான்ஸ்டலேஷனை கடந்து போகுது. ஸோ அப்படி டெக்னிக்கலாக பார்க்கும்போது மொத்தம் பதிமூணு ஜோடியாக் சைன் இருந்தாகணும். அப்போ அஃபியூகஸுமே சேர்த்து பதிமூணு ராசி பலன்களா மாற்றிடலாமா? யாரெல்லாம் அஃபியூகஸ் ராசியை சார்ந்தவங்க மறக்காம சொல்லுங்கள். This is Unsigned signing off.